ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கைப்பக்குவம் சேனலில் சப்பாத்தி மாவு பிசைய கஷ்டமாக இருக்குது, கையெல்லாம் வலிக்குது, அதே மாதிரி சாஃப்டான சப்பாத்தியும் கிடைக்கலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். வாங்க, ரொம்ப ரொம்ப சாஃப்டான சப்பாத்தி செஞ்சலாம், சீக்கிரமாக வேலையும் முடிஞ்சிடும். என்ன வீடியோன்னு பார்க்கலாமா? இப்போது சப்பாத்தி மாவுக்கு நான் வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து ஒரு 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இந்த கோதுமை மாவோட நம்ம தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறம் ஆயில் சேர்த்துக்கலாம். எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், இல்லைன்னா வந்து கடலெண்ணெய், எது வேணால் சேர்த்துக்கோங்க. நெய் கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் இதை சேர்த்துட்டு நம்ம 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கனால ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து மிக்சியில் நல்லா அரைச்சிக்கணும். ஒரு 2 பல்ஸ் மோடு விட்டு அரைங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் இந்த மாதிரி உதிரி உதிரியாக கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு சாஃப்டான சப்பாத்தி நல்ல உருண்டையாக கிடைக்கும். அதை நம்ம எடுத்துட்டு நம்ம வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்து பிசைஞ்சிட்டு நம்ம வந்து சப்பாத்தி போட்டு எடுத்துக்கலாம். செம்ம சாஃப்டாக கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.